ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த இரண்டில் ஒன்றை மனதில் நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய மனதில் நீ அணிலை நினைத்திருந்தால் உன் உயிரான உறவு, உன் மனம் விரும்பும் உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார் என்று உன் சாயப்பா இந்த நேரத்தில் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். அதே வேளையில் நீ குதிரையை மனதில் நினைத்திருந்தால் இன்னும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். நீ அவரோடு பேச வேண்டுமென்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அவரோ உன்னை விட்டு விலகியே செல்கிறார். அதற்கான உண்மையான காரணம் என்ன என்று புரியாமல் நீ தவியாய் தவிக்கிறாய். இன்னும் இருபத்து நான்கு மணி நேரம் பொறுமையாக இரு. உன் உயிரான உறவின் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்னும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் காணல் நீர் போல் மறைந்து போகும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு. இன்னும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் உன் மனமிரும்பும் உறவிடமிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வரும். அதை கேட்டு உன் மனம் குளிரும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.